இன்றைக்கி எறா பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு தேவையான பொருள் எட்டுலேருந்து ஒம்பது பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, பத்துலேருந்து பன்னெண்டு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி புதினா, ஏழுலேருந்து எட்டு முந்திரி, தயிர் ரொம்ப புளிக்காமல் பார்த்துக்கோங்க, எண்ணெய், மஞ்சத்தூள், உப்பு, பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், கல்பாசி, அனாச்சி பூ இதெல்லாம் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நாலு ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் முக்கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். கரம் மசாலா அரை ஸ்பூன், பிரியாணி மசாலா ஒன்றரை ஸ்பூன். அப்புறம் நெய் எடுத்திருக்கேன். நெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால தான் நான் இன்றைக்கி ஒன்றே கால் சேரு அரிசி எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து அந்த பேக்கில் முப்பது நிமிஷம் ஒரு தான் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி நான் தேர்ட்டி மினிட்ஸ் வந்து இதை சோக் பண்ணி எடுத்துக்கலாம். இது தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டா நம்ம இதை ஊற வச்சுக்கலாம். நம்மளுக்கு மெயினான இன்க்ரீடியன்ட் நம்மளோட எறா. இதை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. முக்கியமாக இதில் வந்து உள்ளார வந்து அதோட குடல் இருக்கும் இந்த இடத்துல தான். இதை நீங்கள் லைட்டாக கீறி விட்டு பின்னாடி ஒரு பிளாக் கலரில் இருக்கும், அதை எடுத்திங்கனாலே அந்த குடல் வெளில வந்துடும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. முக்கியமாக நம்ம இப்போ பிரியாணி பாத்திரம் வச்சுட்டு அதில் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதிலே ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, லவங்கம், பிரியாணி இலை இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்து இதையும் வந்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இதுவும் நல்லா பொரிஞ்ச பிறகு இதிலே நம்ம கீறி வச்சுருக்க பச்சை மிளகாவை ஆட் பண்ணி இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். என்னோடய சேனல், என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நம்ம நல்லா வதக்கி விட்ட பிறகு இதுலேயே நம்ம முந்திரியும் ஆட் பண்ணிக்கலாம். முந்திரியும் ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வந்து இது கூடயே வதக்க விடுங்க. இது நல்லா வதங்கின பிறகு இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுட்டு வெங்காயத்தையும் நல்லா வந்து பரட்டி விடுங்க.
நம்ம எப்பயுமே வதக்கிறதுல தான் இருக்குது டேஸ்ட்டு. இப்போ வெங்காயம் வதக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிம் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நீங்கள் வேக வைங்க. வெங்காயம் நம்மளுக்கு இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். இந்த அளவுக்கு நம்மளுக்கு வெங்காயம் வெந்து வந்த பிறகு இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இதையும் வதக்கி விட்டு ஒரு மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் வைங்க. இஞ்சி பூண்டு ஸ்மெல் எல்லாம் வந்து போன பிறகு இந்த மாதிரி திறந்துட்டு இதிலே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் நல்லா வதக்கி விட்டு ஒரு மூடி போட்டு விட்டுருங்க. தக்காளியும் நல்லா வதங்கட்டும். தக்காளி இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்த பிறகு இதிலே நம்ம எடுத்து வச்சுருக்க எறாவை ஆட் பண்ணிக்கலாம். எறாவை எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு எறாவையும் வந்து நல்லா வந்து பரட்டி விடுங்க. இப்போ நம்ம மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். இதிலே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் பிரியாணி மசாலா, அரை ஸ்பூன் கரம் மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து கிண்டி விட்டுருங்க. நல்லா இதை ஒன்றோட ஒன்று நல்லா பரட்டிட்டு இதிலே நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா தயிர், அதை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. சில பேருக்கு தயிர் ஆட் பண்ண பிடிக்காது அப்படின்றவங்க வந்து எலுமிச்சைப்பழம் வந்து ஒரு அரை எலுமிச்சைப்பழம் வந்து பிழிஞ்சு விடுங்க. இதிலே நம்ம பிரியாணிக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு இந்த மசாலா ஸ்மெல்லாம் போகட்டும். போகிற வரைக்கும் விடுவோம். நம்ம மூணு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு நல்லா தண்ணி விட்டுருக்கும், மசாலா ஸ்மெல்லெல்லாம் போயிருக்கும், எறாவும் முக்கால்வாசி வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம எந்த பாத்திரத்தில் அரிசி அளந்தோமோ அதே பாத்திரத்தில் தண்ணி அளந்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றே கால் சேறு அரிசி எடுத்திருந்தேன். நம்ம வந்து ஒன்றே கால் சேருக்கு நம்ம ரெண்டரை சேறு தண்ணி கரெக்டாக இருக்கும். ஆனால் எறாவே தண்ணி விட்டுற தொட்டு நம்ம ரெண்டு சேறு தண்ணி போட் ஊற்றினாலே போதுமானது. அதனால் நான் இன்றைக்கி ரெண்டு சேறு தண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம அரிசியை ஊற வச்சு தான் எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எறாவும் வந்து தண்ணி விட்டுருக்கோம். அதனால தான் நான் வந்து பார்த்துட்டு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் தண்ணி ரொம்ப அதிகமாக ஆட் பண்ண தேவையில்ல. இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணி மூடி வச்சிடலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் கழிச்சு திறந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி நல்லா வந்து பபுள்ஸ் வரும். இந்த டைமில் வந்து நம்ம அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு அரிசியை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாய் தூளை உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கால் ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் காரத்தை பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணுங்கள். நான் முக்கால் ஸ்பூன் ஆட் பண்ணேன், எனக்கு கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்தது, அதனால் நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அரிசி ஆட் பண்ணிவிட்டு அரிசியை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இது மேலே நம்ம வந்து புதினா இலையை தூவி விட்டுக்கலாம். புதினா தூவி விட்டுட்டு இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூணு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லா கொதிக்கும். இந்த மாதிரி கொதித்த பிறகு நம்ம நல்லா வந்து இதை கிண்டி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு லோ ஃப்ளேமில் இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வேகட்டும். மூணு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்தோன்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு வெந்திருக்கும். தண்ணி மட்டும் லைட்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம தம் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கேஸ்லேயே வந்து ஒரு தோசைக்கல் மாதிரி வச்சு அது சூடான பிறகு இதுலேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பிரியாணி எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு மூணு நிமிஷம் இதுலேயே இருக்கட்டும். மூணு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு அந்த தண்ணி எல்லாமே வந்து வடிஞ்சிருக்கும். இந்த அளவுக்கு நம்மளுக்கு பிரியாணியும் நல்லா சூப்பராக கிடச்சிருக்கும். இது ஆறுன பிறகு இன்னும் நல்லா பொல பொலன்னு இருக்கும். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி பிரியாணி செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.